வீரா சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ராமச்சந்திரன் குடும்பமே வந்து சொந்த ஊருக்கு கிளம்பி வராங்க. அப்போ அவங்கள வரவேற்க ரெண்டு பேர் வந்து ரெண்டு பெரியவங்க வந்து நிற்கிறாங்க. வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, நீங்கள் வந்து இங்கே தங்கிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லிட்டு, ராகவன் இதுதான் நாங்கள் சின்ன வயசு அப்பாவோட சொந்த பூர்வீக வீடு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நீங்கள் இங்கே தான் வளர்ந்தீங்களான்னு கண்மணி கேட்டோன்னே, நாங்களாம் சென்னையில் தான் வளர்ந்தோம், அப்பா தான் இங்கே இருந்தது அப்படின்னு வீடை வந்து சுற்றி பார்க்கலான்னு உள்ளே போகிறாங்க. ராமச்சந்திரன் வீரா கிட்ட, ஏம்மா எங்கள் அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் உழைச்சி இந்த வீட்டை கட்டணும், சித்தாள் கூட இல்லாமல் நாங்களாவே கட்டின வீடுமா, நான் இப்போ தான் வந்து அதுக்கப்புறம் நான் சென்னையில் போய் செட்டில் ஆக வேண்டி போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கப்புறம் வள்ளியை வந்து சமைக்க சொல்கிறாங்க. போய் டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணு வள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த ஊர்லேருந்து ரெண்டு பெரியவங்களும் வராங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் சமைக்கலாம் கூடாது, இங்கே அடுப்பே வந்து நீங்கள் பற்ற வைக்கக்கூடாது, உங்களுக்கு மூணு வேளையும் நாங்களே சமைச்சு தரோன்னு, இதில் வந்து டிஃபன் இருக்குது, எல்லாமே இருக்குது, வடை தோசை எல்லாமே இருக்குது, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பெரிய கேரியரை வச்சோன்னே ராமச்சந்திரன், இவ்வளோ எதுக்குமா, நாங்கள் அஞ்சு பேர் தானே இருக்கோம், நானே பரவாயில்ல, நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறீங்களா அதனால் இதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லி வச்சுட்டு போயிடுறாங்க. வள்ளி வந்து எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. அப்போ மாறன் வீராவுக்கு சாப்பாடை ஊட்டி விடுறதும் ராகவன் கண்மணிக்கு சாப்பாடை ஊட்டி விட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் கோயிலில் வந்து திருவிழா ஃபங்க்ஷனை ஆரம்பிக்கும்போது மைக் செட்டில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. திருவிழா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க குடும்பமே. அங்கே பாட்டு போடுற ஒரு நபர் வந்து வள்ளியை வந்து ரொம்ப ரொமான்ஸாக லுக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க. வள்ளிக்கும் ஏதோ ஒரு காதல் இருக்கிற மாதிரியே வள்ளியும் அவங்கள பார்த்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஊர் பெரியவங்க ராமச்சந்திரன்ட்ட, எப்பா ஊர் வந்து பிறந்த மண்ணை என்றைக்கும் நாம் மறக்கக்கூடாது, என்னதான் நம்ம வெளியூரில் போய் தங்கினாலும் சரி வருஷம் வருஷம் நம்மளாம் சேர்ந்து திருவிழாவை நடத்தி தான் ஆகணும். இந்த மாதிரி அஞ்சாறு வருஷம் போட்டு வச்சுருந்தா அதெல்லாம் சரி வராதுல்ல, வருஷம் வருஷம் இடமே வந்திருப்பா, பூர்வீகத்தை வந்து என்றைக்கும் மறக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் உன் அண்ணன் ஃபேமிலியும் ஊருக்கு போயிட்டாங்கன்னோடனே ராமச்சந்திரன், ஆமாம் என்கிட்ட சொன்னாங்க ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம போய் அர்ச்சனை பண்ணலான்னு கோயிலுக்குள்ளே போய் அர்ச்சனை பண்ணுறாங்க. அங்கேயும் அந்த பாட்டு போடுறவர் வந்து விபூதி கொடுக்கும்போது எனக்கு விபூதி காடுங்கன்னு கையை நீட்டும்போது, ஏன்பா இவ்வளோ பட்டை போட்டிருக்க நெத்தியில் அப்புறம் என்ன விபூதின்னொன்னே, நான் என்ன உன் வீட்டு சொத்தையை கேட்டேன், விபூதி தானே எனக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை அந்த இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து போயிடுறாங்க. அங்கே ரத்தனம் குடும்பம் வேற வராங்க. அவங்கள பார்த்தோன்னே ராமச்சந்திர குடும்பம் வெளில போயிடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. நைட் ஆயிடுது. எல்லாரும் வந்து வெளியில தான் படுக்கணும் அப்படின்னு வள்ளி வந்து சொன்னோன்னே மாறன் கட்டிலில் ஏறி உட்காந்து பார்க்குறாரு. ராம் ராகவன் என்னடா பண்ணுற அப்படிங்கும்போது, இல்லை ரெண்டு பேர் படுக்கணும்ல, இந்த கட்டில் தாங்குமான்னு பார்க்குறேன் அப்படின்னு உட்காந்து எந்திரிச்சு பார்க்குறாரு. வள்ளி வராங்க. டேய் மாறா அப்படின்னு காதில் போய், இங்கே வரு, வீரா ஏற்கனவே டைவர்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கா, நீ இந்த இடத்துல சேர்ந்து படுக்கணும் அப்படின்னு ஐடியா வேற பண்ணுற, நடத்து நடத்து அப்படின்னு சொல்லிட்டு வீரா வராங்க. சரி இங்கே படுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் வந்து உள்ளே படுத்துக்கிறேன் உங்கள் கூட அப்படின்னா, ஏன் இங்கெல்லாம் வந்து இங்கே தான் படுக்கணும், இல்லைன்னா வந்து ஏதாவது இந்த ஊர் மக்கள் நினச்சிப்பாங்க அப்படின்னோடனே, இல்லை எனக்கு குளிர் ஒத்துக்காது அப்படின்னோடனே, இங்கேயே தான் படுத்தாகணும் அப்படின்னு மாறனும் வந்து சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் ராகவன் வந்து கண்மணியை கூப்பிட்டு அந் ஒரு பக்கமாக போய் படுக்கலான்னு போயிடுறாங்க. ராமச்சந்திரன் வராரு. என்னதான் வள்ளி இந்த கட்டிலில் படுத்து எந்திரிச்சோன்னு வச்சுக்கேன், நமக்குள்ள டயர்டெல்லாம் எங்கே தான் போகுதுன்னு தெரியாது, அப்படி ஒரு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் படுத்துடுறாரு. வீரா நின்றுட்டு இருக்கும்போது, இங்கே பாரு நீ படுக்கலன்னு வச்சுக்கேன், இப் நாளைக்கே ஊர் பஞ்சாயத்து வச்சு நீ வந்து சேர்ந்து வாழலை அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. இந்த ஊரில் கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்தில் குழந்த பிறக்கலைனாலே பஞ்சாயத்து வைக்கிற ஊர், அப்புறம் பார்த்துக்க கிரவுண்டில் நாளைக்கு அப்புறம் பஞ்சாயத்து தான் வைப்பாங்க. அப்போ இது என்ன எது என்னான்னு கேட்டு அப்புறம் எல்லாருக்கும் தெரியப்படுத்திடுவாங்க நம்ம உறவை, அதனால் பேசாமல் வந்து படு அப்படின்னோடனே வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு வீராவை வந்து படுக்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே பாரு என் மேலே கை கால் ஏதாவது பட்டுதுன்னா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து தூங்குவாங்க. பஞ்சாயத்தை மறந்துடாத அப்படின்னோடனே தூங்கும்போது வீராவோட கை வந்து மாறன் மேலே பட்டிருக்கும். கை காலெல்லாம் மேலே போட்டு தூங்குறாங்க. அந்த அழகை பார்த்து மாறன் வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் கண்மணி வந்து ராகவனோட தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில் விடிய எல்லாருமே கிணத்துல தண்ணி இறைக்கிறாங்க. மாறனும் ராகவனும் டேய் சீக்கிரம் தண்ணியை இறைச்சி போய் குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்புங்கன்னு வள்ளி சொல்கிறாங்க. மொத்த குடும்பமும் அங்கே குளிக்க தயாராகிட்டு இருக்காங்க. அப்போ மாறன் என்ன பண்ணுறாருன்னா சோப்பை வந்து தள்ளி விட் கீழே போட்டால் வீரா அதில் காலை தடுக்கி விழுந்தா அப்படியே நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு கண்டுட்டு இருப்பாரு. அதே மாதிரி சோப்பை வந்து வீரா தண்ணியை ஊற்றிட்டு வரத்துக்குள்ளே காலால் வந்து அப்படியே தள்ளி விட்டுறாரு. வீரா வந்து அதை பார்த்துடுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோப்பை எடுத்து ராகவன் இருக்கிற இடத்துல தள்ளி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு, என்னடா இது சோப்பையே காணோம், இங்கே தானே வச்சோம் அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்துடுறாங்க. அதில் வந்து கண்மணி வந்து தண்ணியை தூக்கும்போது தெரியாமல் காலை சோப்பு மேலே வச்சு அப்படியே வழுக்கி விழ போகிற நேரத்தில் ராகவன் வந்து பிடிச்சிடுறாரு. பார்த்த வள்ளி டேய் அவளை பிடிச்சிடுறா அப்படின்னு சொல்கிறாங்க ராகவன்ட்ட. ராகவனும் பிடிச்சிருக்காரு. மாறன் வந்து டேய் நான் அன்னைக்கு டென்ட்டு போட்டேன், அதில் நீ குடும்பம் நடத்தின, இன்னைக்கு நான் பிளான் பண்ணி வச்சேன், அதில் வந்து நீ வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கும் காலு ஸ்லிப் ஆனோன்னே வீரா வந்து மாறனை வந்து அப்படியே தாங்கி பிடிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் பாட்டு ஓடுது. சோக பாட்டாக போடுறாங்க கோயிலில். யார் இவர், எப்போ பார்த்தாலும் சோக பாட்டாக போடுறாரு, நம்ம திருவிழா கொண்டாட வந்தால் என்னமோ துக்க நிகழ்ச்சிக்கு வந்த மாதிரி பாட்டு போடுறாரு, என்னதான் அவருக்கு பிரச்சனை இந்த ஆளுக்கு அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பேசும்போது வள்ளி, டேய் பெரியவங்களை அப்படிலாம் பேசக்கூடாது, மரியாதையாக தான் பேசணும், என்ன பழக்கம் அப்படின்னோடனே, ஆமாம் அவரை சொன்னால் உனக்கு ஏன் உனக்கு ஏன் கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு அந்த இடத்துல.